ஐசு என்ன எங்க வீட்டுக்கிட்ட வரையில இங்கிட்டு வான்னு கூட்டிட்டு வர்றா? என்ன ஐசு? அம்மா வேற என்னடா ஐசு கூப்பிடுறா, இங்க கூப்பிடுறா அவளன்னு கூப்பிடுது. பாரியா வீட்டுக்கு?
வேணாம் வேணாம், நான் இங்கனே நிற்கிறேன். நீ போயிட்டு அந்த ராகுல் பையலை இங்கே கூட்டிட்டு வா.
ராகுலையா? இங்கேயா? இங்க எதுக்கு கூட்டிட்டு வர சொல்ற அவன?
தயவு செஞ்சு சிவா, நான் சொல்கிறத கேளு. அவனை ஒரு நிமிஷம் நீ இங்கே கூட்டிட்டு வா. அப்புறம் ஏன் எதுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன். ப்ளீஸ் எனக்காக.
சரி ஐஷு, கோவப்படாத. ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சிவா கூட்டிட்டு வானா கூட்டிட்டு வா. ஏன் எதுக்கு நான் அவன்கிட்ட பேசும்போது நீ பார்த்துக்கோ சரியா? அம்மா கேட்டா நான் போயிட்டேன்னு சொல்லிடு. நான் இங்கே நான் வெயிட் பண்ணுறேன், நானும் பவியும். நீ சீக்கிரம் அவனை கூட்டிட்டு வா. இல்லைன்னா கால் பண்ணி அவனை இங்கே வர சொல்கிறியா?
ஆ சரி. ஏ அப்புறம் ஐஷு பார்த்துக்கோ, யாராவது பார்த்தாங்கன்னா நீ மாட்டினா அவ்வளோதான். என்ன சொல்லிடக்கூடாது சாமி, அதையும் நான் சொல்லிட்டேன்.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, நீ கூப்பிடு.
ஆமா, உங்க வீட்டில் சொல்லிட்டு வந்தியா?
நான் சொல்லிட்டு தான் வந்தேன், வளர்மதியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த பிள்ளையும் கூப்பிடு, பேசிகிட்டு இருக்கேன் அப்படி.
அந்த பிள்ளை அவங்க அம்மாச்சி வீட்டுக்கு போயிடுச்சு, தெரியாதா உனக்கு?
ஐயோ அது வேறயா? சரி சரி சீக்கிரம் அவனை வர சொல்ல, அவன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு நான் கிளம்பணும்.
சரி பறக்காத, பண்றேன். இரு இரு, ஃபோன் போகுது. என்னன்னு கே கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
நீ ஒன்றும் கேட்க வேணாம், நான் அப்புறம் சொல்கிறேன். நீ அவன்கிட்ட பேசு.
சொல்டா சிவா.
அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் எங்க வீட்டு சைடு வா.
உங்க வீட்டு சைடா? எதுக்குடா மச்சான்? டீ கடை வரியா? அங்கே மீட் பண்ணலாம்.
ஏய், ஸ்பெஷலான ஆள் ஒன்று இருக்கு எங்க வீட்டு பக்கத்துல. அதை மீட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீன்னா இங்க வா, இல்லைன்னா நான் வரேன்.
ஸ்பெஷலான ஆளா? யார் மச்சான் அது?
நீ வா, பார்க்கணும் அப்படின்னா வா, உனக்கு பிடிச்சவங்க தான், வேற யாரும் இல்லை. ஐஷுடா.
ஐஷுவா? ஒரு நிமிஷம் இரு, ஏன் என்ன கூப்பிடுறான்?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, வர முடியுமா என்ன? சீக்கிரம் வரியா?
ஆ ஏ உடனே வரேன், அவளை வெயிட் பண்ண சொல்லு, இந்த வந்துடுறேன்.
சீக்கிரம் மச்சான் வாடா. ஐஷுன்னு சொன்னா குதிக்கிறான், தாண்டுறான். என்ன ஐஷு இதெல்லாம்?
உனக்கு தெரியாத மாதிரி நடிக்காத சிவா. அவனால் எனக்கு பெரிய பிர பிரச்சனையெல்லாம் உருவாயிட்டு இருக்கு. தேவையில்லாத விஷயம் சிவா. எனக்கு சீக்கிரம் அவனை வர சொல்லு, நான் பேசிட்டு கிளம்பணும்.
சரி சரி வரேன்னு சொல்லியிருக்கான். நீ ஏன் என் மேல கோவப்படுற? நான் என்ன பண்ணேன்?
ஒன்றாலையும் தான். நீ நான் என்ன பண்ணேன்னா கேட்காத. நீ முன்னாடியிலேருந்து என்ன நோட் பண்ணுவ, எங்கே போகிறேன் வரேன்னு. அவனை அப்படியே பின்னாடி ஃபாலோ பண்ண வைப்ப. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா சிவா?
அவன் தான் ஐஷு பார்க்க சொல்லுவான். என்னமோ நானா உன்னை பார்க்குற மாதிரி சொல்ற. அவன் தான் ஐஷு எங்க போதுறா, ஐஷு எங்க வருதுடா, ஏ என்னடா எதுடான்னு சொல்லுவான். உடனே பைக் எடுத்துட்டு அங்க வருவான். நான் என்ன பண்ணேன்? ஏன் நீ அப்பெல்லாம் சொல்லல, இப்போ சொல்ற?
நீ அப்பவே சொல்ல வேண்டியதானே இவன் இப்படி பண்ண சொல்கிறான்னு.
ஏன் உனக்கு தெரியவே தெரியாத அவன் உன்னை ஃபாலோ பண்றான்னு? தெரியாத மாதிரி நடிக்காத ஐஷு. எல்லா விஷயமும் உனக்கு தெரியும் தானே? உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் நீ சொல்லியிருக்க தானே? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்ற?
என்ன சொல்றேன்னா, ஆமா.
சரி சரி வரட்டும் வீடு.
உடனே என்ன திட்டுறா?
சரி சிவா வரட்டும் வீடு.
வாடாப்பா.
என்ன அப்பத்தா மரியாதை எல்லாம் பலமா இருக்கு?
பொண்டாட்டியை கொண்டாந்து விட்டுட்டு தாண்டா நான் அப்பா போனேன். இப்பதான் வாரியாக்கும். அப்புறம் உனக்கு மரியாதை கொடுக்காம என்ன பண்ண சொல்ற?
என்ன அப்பத்தா பண்ண சொல்ற? வேலைக்கு போகணும் வரணும். அப்புறம் அன்பு கிட்ட எப்பவுமே நான் ஃபோன் பேசிட்டு தானே இருக்கேன். என்ன பண்ற ஏது பண்றேன்னு கேட்டுட்டு அப்புறம் என்ன வந்து பார்க்க சொல்ற? இங்கனக்குள்ள தானே இருக்கா. ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் அப்படியே வந்துட்டு தானே அப்பத்தா போறேன். அப்படியே தெரியாத மாதிரி இருப்பா அப்பத்தா. என்ன ரெண்டு நாளா தானே வரல.
ரெண்டு நாளாக தான் வரலையா? ஏண்டா அவளுக்கு ஒரு நல்லது கெட்டது வாங்கி தாரியா, இல்லை ஆன சாப்பாடு ஏதாவது ஹோட்டல் சாப்பாடு வாங்கி தாரியா? அவளுக்கு என்னடா பிடிச்சது நீ வாங்கி தந்துட்டு இருக்க? நானும் ஒரு வாரமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவளுக்கு ஒரு பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்தியாடா? சொல்லு. இப்படி தானே அங்கேயும் உன் வீட்டில் அவளை வச்சிருந்துருப்ப.
அப்பத்தா என்ன அப்பத்தா நீங்க பாத்துக்க மாட்டீங்களா என்ன?
அடே நாங்கள் பார்த்துக்குவோம், அது வேற. புருஷங்காரன் நீ என்னத்துக்கு இருக்க?
எல்லாம் நீங்க பாத்துப்பீங்கன்னு ஒரு தைரியம் தான். நீங்க எல்லாம் வாங்கி தர மாட்டீங்களா என்ன? நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்தா தானே அவளுக்கு நீங்க வாங்கி வைக்கனே வீட்டுல தானே அப்பத்தா நல்லா சாப்பிடணும்.
ஆ உன் பொண்டாட்டி என் மருமே எங்கே போனாலும் புரோட்டா கேட்குறா, பிரியாணி கேட்குறா. ஏன் மவக்காரி அதெல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுக்க முடியுமா என்ன? சொல்லுடா.
என்ன அன்பு அப்பத்தா சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏன் அப்பத்தா இதெல்லாம் அவன்கிட்ட சொன்ன? ஏன் அப்பத்தா எல்லாமே சொல்லிட்டு இருக்க? திட்ட போறான் இப்போ பிரியாணி புரோட்டா சாப்பிட்டதுக்கு.
என்ன அன்பு கேக்குறேன்ல, அப்பத்தா சொல்றதெல்லாம் உண்மையா?
கௌதம், ஒரே ஒரு நாள் தான் கௌதம் சாப்பிட்டேன். டெய்லிக்கெல்லாம் நான் கேட்க மாட்டேன் தெரியுமா?
எல்லாரியா ஹோட்டல் ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா உனக்கு எதுவுமே நான் வாங்கி தர்றதில்ல. அப்பத்தா ஏன் அப்பத்தா அவளுக்கு வாங்கி தரீங்க? என்கிட்ட கேட்டா நான் வாங்கி தர மாட்டேன்னு அவளுக்கு தெரியும். அப்பத்தா பாப்பா இருக்குல்ல, அன்ஹெல்த்தி அப்பத்தா அதெல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்றது. அதுவும் பரோட்டாலாம் ம் சாப்பிடவே கூடாதுன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். நீங்கள் அதெல்லாம் வாங்கி தரீங்க, அவள் ஜாலியாக இங்கே இருக்கா. அப்புறம் என்னைய வேற கோளாறு சொல்லிட்டு இருக்க நீனு.
மாசமாக இருக்க பிள்ளை என்ன ஆசைப்படுதோ அதுக்கு கேட்குறத வாங்கி கொடுக்கணும்டா விளக்கண்ண பயல. ஆ அது இல்லாமல் அவளுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு எங்களை சேர்த்து திட்டுறியா நீனு? உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும், ஏன்டா திட்டுற நீனு?
அதுக்கு என்ன இவ கேட்குறான்னு கண்டது கண்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆகுது ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன அப்பத்தா செய்யறது? ஆமா ஏ அன்பு நீ கிளம்பு இப்பவே போவோம்.
ஏ விட்றா விட்றா, ஒரு நாள் தாண்டா, அது துள்ளி உண்டு தாண்டா தின்னாதே வாந்தி எடுத்துட்டாடா.
ஆ அது சரிதான்.
நான் வர தயாரு, கிளம்புமா?
உடனே பாத்தியா அப்பத்தா கிளம்புறதா? வேணாம் வேணாம் இரு.
பாரு, ஏன் கௌதம் விட்டுட்டு விட்டுட்டு கிளம்பிடுற? அங்கே அப்போ நான் இல்லாமல் நீ ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதுதானே உண்மை. அங்கே உனக்கு ஜாலியாக இருக்கும், என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு எஸ்கேப் ஆகி கிளம்பி போயிடுற. அங்கே ஃப்ரெண்ட்ஸோட நல்லா சுற்றிட்டு திரியிற நைட். ஆனால் எனக்கு நியூஸ்லாம் வருது சாரு, நீ பொய் சொல்லலாம் நினைக்காத சொல்லிட்டேன்.
ஓ நியூஸ் பேப்பர்ல எதுவும் போடுறாங்களா டி?
விளாடாத கௌதம், நீ பண்ணுற குறும்பெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. நான் இன்னைக்கு உன் கூட வரதான் செய்வேன். நான் இருக்கவும் நீ டைமிங்க்கு வீட்டுக்கு வருவ, டைமிங்க்கு போவ. ஆனால் நான் இல்லாமல் இருக்கும் நீ நல்லா சுற்றிட்டு திரியிற.
இனிமே ஒரு ஃபோர் மந்த் வரைக்கும் தனி காட்டு ராஜா தான்.
என்ன அது ஃபோர் மந்த்து?
ஆமா, பேபி டெலிவரி ஆகி நீ அதுக்கப்புறம் த்ரீ மந்த் இங்கே தான் இருப்ப. அதுக்கப்புறம் தானே நம்மளோட வீட்டுக்கு. அப்போ அது வரைக்கும்.
ஓஹோ சார், அது வரைக்கும் இங்கே என்னை விட்டுட்டு சார் ஃப்ரீயாக ஃப்ரீடமாக சுற்றலாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ? அதுக்கெல்லாம் விட மாட்டா இந்த அன்பு, பார்த்துக்கோ.
இப்பதான் பாத்துக்க அவள. சரி நான் கிளம்பவா?
இருடா, உன் மாமியாக்கார என்ன மாதிரி சமைச்சு போடுவா, சாப்பிட்டுட்டு போவ. என்னைக்கு அதான் வார என் டெய்லியெல்லாம் வந்த என்ன இவளுக்கு ஆக்குறப்பெல்லாம் உன்னைய கூப்பிடுறது, வரவே மாட்டேங்கிற.
அதான் சொல்றேன்ல, நேரம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு. பரவாயில்ல, நான் சாப்பிட்டேன் என்ன, என் ஒய்ஃப் சாப்பிட்டா என்ன, என் பொண்டாட்டிக்கே ஆக்கி போடுங்க. அவள் நல்லா ஹெல்த்தியாக இருந்தா எனக்கு அது போதும்.
பரவாயில்லப்பா, நீ பொழைக்கிற புள்ள தான், பரவாயில்ல. அவளுக்கு ஆக்கி போடுங்க, அவள் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிற. ம் அம்புட்டு போய் சொல்லுவான் அப்பதான், இவன் சரியான ஆளு, நல்லா நடிக்கிறான் பாரு.
<laughs>
உக்காருடா போவே, அப்புறம் காப்பின்னு போட்டாரவா.
சரி சரி, அதாவது போட்டுட்டு வா, குடிக்கலன்னா கோச்சுப்ப.
சரி உக்காரு.
இந்தா வந்துட்டான், பேசிக்க. ஐஷு கூப்பிட்டியாம்ல? சிவா சொன்னா.
ஆமாம் ஆமாம் கூப்பிட்டேன் தான்.
என்ன ஐஷு, என்ன விஷயம்? எதுவும் முக்கியமான விஷயமா? சொல்லு.
இங்கே பாரு, நான் சொல்கிறத தெளிவாக கேளு. உன்னால் எங்கள் வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனைலாம் ஆயிட்டிருக்கு. எங்கள் கௌதம் அண்ணனுக்கு எப்படி டவுட் வந்துச்சு என்னன்னு எனக்கு தெரியாது. என் கௌதம் அண்ணன் டவுட் படுது. நான் ஏதோ ஒன்றை உன்கிட்ட பேசுகிற மாதிரியும் ஒன்றை லவ் பண்ணுற மாதிரியும் கௌதம் அண்ணன் டவுட் படுது. அது வந்து என்கிட்ட டேரெக்டாகவே கேட்டுருச்சு பார்த்துக்கோ. இங்கே பாரு ராகுல், நான் இப்போ சொல்கிறேன், தயவு செஞ்சு என்னோட விஷயத்தில் நீ தலையிடாத. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன். கௌதமனே சம்மந்தமே இல்லாமல் திட்டுது. அப்புறம் இது மாதிரிலாம் இருந்த இஷ்யூ நடக்கிறது வேற பார்த்துக்கோ அப்படிலாம் என்ன பேசுது. நான் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க மாதிரி, நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்னா லவ் சொல்லு, நீ தானே என் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, எனக்கெல்லாம் தெரியாதுன்னு நினச்சியா? இங்கே பாரு, இப்போ சொல்கிறேன், தயவு செஞ்சு என் ரூட்டில் வராத, என்னை விட்டுருப்பா. உன் வேலை என்னமோ அதை பாரு. சரி, அந்த ஃப்ரூட்ஸ் வாங்கி தர்றது, அதை வாங்கி தர்றது, இதை பண்ணுறது இதை பண்ணுறதுலாம் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நீ எப்படி பாஸ் பண்ணுறங்கிற வழியை பாரு ராகுல். உன்கிட்ட நான் பணிவாக கேட்குறேன், ப்ளீஸ். எங்கள் அம்மாவுக்கும் சந்தேகம் வந்துட்டு நீ எங்கள் வீட்டு சைடு பைக்கை ட்ரூ ட்ரூன்னு போகிறதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரியாதுன்னு நினச்சியா? அந்த ஒரு ரீசனால் மட்டும்தான் எங்கள் அம்மா உனக்கு சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுச்சு. நீ பேட் பாயாக இருப்ப போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரியாதுன்னு நினைக்காத சரியா? அப்போ இருந்தும் நான் உனக்கு பாவம்னு வந்து நான் சொல்லி கொடுக்க வந்தேன். ஆனாலும் அதில் மாட்டி நான் பெரிய இதில் மாட்டிட்டேன். இப்போ எங்கள் கௌதம் அண்ணனுக்கு ஏதோ தெரிகிற மாதிரி எங்கள் அண்ணா பேசுது. இதுக்கு மேலே நீ என்னோட நீ ஃபாலோ பண்ண அப்படின்னா அவங்க என்ன தான் ராகுல் தப்பாக நினைப்பாங்க. அதுக்கு தான் உன்னை நான் இப்போவே வார்ன் பண்ணுறேன், ப்ளீஸ் என் பின்னாடி வராத, என்னை மறந்துடு. அப்படி ஏதாவது ஒன்று நினச்சிட்டு இருந்தா அப்படின்னா நீ என்னை மறந்துடு.
பவி சொல்லு.
ஆமா ராகுலண்ணா, எங்க அம்மா அப்பா எல்லாருமே திட்டுறாங்க சரியா? இனிமே அவளை விட்டுரு ராகுலண்ணா. நீ ஃபாலோ பண்ணா கூட அவளை எங்க அம்மா காலேஜ் படிக்கவே வைக்காதான். அவ எவ்வளோ நல்லா படிக்கிற பொண்ணு எங்க அக்கா. இதுக்கு தான் ராகுலண்ணா உன்னை பார்த்து பேசணும்னு நாங்கள் வந்தோம். இதுக்கு மேலே ரொம்ப நேரம் நாங்கள் நின்றுட்டே இருந்தோம்னா யாராவது பார்த்து சொல்லிடுவாங்க, கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அதனால நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். பாய் ரசிவானா, பாய்.
ஐஷு, உன் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன் ஐஷு, என் பின்னாடி வராதன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாத. நான் இது வரைக்கும் டைரெக்டாக உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை ஐஷு. இப்போ சொல்கிறேன், நீ எப்படியாவது புரிஞ்சுக்குவ புரிஞ்சுக்குவ புரிஞ்சுக்குவன்னு தான் ஐஷு இவ்வளோ நாளாக உன்னை ஃபாலோ பண்ணிட்டு நான் தெரிஞ்சேனே. ஆனால் நீ இது நாள் வரைக்கும் உனக்கு தெரியும் நான் பண்ணுறேன் உன்னை, எனக்கு உன்னை பிடிக்கும் அப்படின்னு உனக்கு எல்லாமே தெரியும் ஐஷு. ஆனால் நீ இது நாள் வரைக்கும் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற. ஆனால் நீ என்னை என்னை பிடிக்குங்கிற மாதிரியே நீ சொல்லியிருக்க உன் ஃப்ரெண்ட்ஷிட்ட, நீ எல்லாமே உன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணியிருக்க, நீ என்னையும் அது மாதிரி தான் பார்த்துருக்க. என்னை பிடிக்கிறதுனால தான் எனக்கு சொல்லியும் நீ கொடுக்க வந்த. எனக்கு எல்லாமே தெரியும் ஐஷு. ஆனால் நீ வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிற. இப்போ எல்லாவும் எல்லாரும் உன்னை திட்டவும் நீ இப்படி சொல்கிற ஐஷு. எனக்கு தெரியும் என்னை உனக்கு பிடிக்கும்னு, சரி அதை விடு. ஆனால் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் ஐஷு, என் பின்னாடி வராத, என்னை மறந்துடு அப்படின்லாம் நீ தயவு செஞ்சு சொல்லாத. உன் காலில் விழுந்து நான் கெஞ்சி கேட்குறேன் ஐஷு, ப்ளீஸ் அப்படி சொல்லாத ஐஷு.
ஐயா, என் அண்ணனை பாரு.
டேய் கிறுக்கு பையில என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? தயவு செஞ்சு எந்திரா, கிறுக்கு மாதிரி பண்ணாதடா, எழுந்து பேசுறா.
ராகுல் ஒரு நிமிஷம் நீ எந்திரி. லூஸ் மாதிரி பண்ணாத ராகுல், எதுக்காக கால்லலாம் விழுந்துட்டு இருக்க?
ராகுலண்ணா ஏன் இப்படி பண்றீங்க? காலில் போய் விழறீங்க.
புரிஞ்சுக்க ஐஷு ப்ளீஸ். என்னை உனக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை மறந்துட்டுலாம் என்னால் இருக்க முடியாது. நான் எனி டைம் ஒவ்வொரு செகண்டும் உன்னை பற்றி தான் யோசிப்பேன், உன்னை தான் எனக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால தான் என் படிப்பு நான் போச்சு, ஃபெயில் ஆனது காரணமே அதுதான். ஏன் அப்படி, எதுக்கு, என்ன, ஏன் அப்படி எனக்கு இருக்குது என்ன தெரில எனக்கு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, என் பின்னாடி வராத, என்ன லவ் பண்ணாத சொல்லாத ஐஷு ப்ளீஸ். இன்னைக்கு இல்லைனாலும் இன்னும் ஒரு வாரம் ஒரு வருஷம் கூட உனக்கு டைம் தரேன் ஐஷு. அதுக்கப்புறமா அது என்ன பிடிக்குதுன்னு சொல்லிடு ப்ளீஸ். ஆனால் உன்னை ஃபாலோலாம் பண்ண மாட்டேன், ஆனால் உன்னை மறக்கலாம் முடியாது ஐஷு. ப்ளீஸ் ஐஷு புரிஞ்சுக்கோ.
சிவா சொல்லுடா, இப்படி பண்ணிட்டு இருக்கான் கடவுளே.
நான் இதுல சொல்றதுக்கு என்ன இஷ்யூ இருக்கு? அவன் பண்றதுக்கு நான் என்ன பண்ணேன்? அவனோட மனசுல என்ன தோணுதோ அவனுக்கு என்ன தோணுதோ அதை தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனா ரொம்ப நேரம் நிக்கிறது எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. கிளம்பலாமா எல்லாரும்?
அதை தான் நானும் சொல்கிறேன் ராகுல், நீ முடிவெடு ராகுல், யோசிச்சு முடிவெடு. ஆனால் அது காரணம் நான் கிடையாது பார்த்துக்கோ. ஆனால் நீ ப்ளீஸ் மறக்கிறதான் நல்லது.
இல்லை ஐஷு, நான் தான் சொல்கிறேன்ல, உனக்கு ஒரு வருஷம் டைம் தரேன், நான் வெயிட் பண்ணுறேன், நான் அதுக்குள்ளே பாஸ் பண்ணிடுறேன், ஏதோ ஒரு காலேஜில் அட்மிஷன் போட்டுடுறேன். நீயும் நீ படிக்கிற காலேஜுக்கு தான் ஆனால் வரலான்னு நான் முடிவு பண்ணிகிட்ருக்கேன். நீ ஃபஸ்ட்டு எங்கே சேர்றியோ அங்கே தான் சேருவேன் சேருவேன், அதையும் நான் சொல்லிட்டேன்.
இதுக்கு மேலே உன்கிட்ட பேசவே முடியாது மனுஷன். எத்தனை தடவை சொல்கிறேன், புரிஞ்சுக்கவே மாட்டேன். சி பவி வாடி.